ஒரு பாராட்டு கூட்டம் இருக்கிறது. நம்மளை யாரு பாராட்டுவா? நம்மளை யாரு பாராட்டு? நம்ம அப்ப முதலமைச்சரும் இல்லை, அமைச்சரும் இல்லை, ஒன்றும் இல்லை. நம்மளை யாரு பாராட்டுவா? நம்ம இல்லை ஏதாவது குவாட்டுக்கு மேல 10 ரூபா 20 ரூபா போட்டு வித்து கித்து ஏதாவது கமிஷன் வாங்கி ஜெயிலுக்கு போயிட்டு வந்தாலும் ஏதாவது பட்டாசு கிட்டாசு வெடிச்சு பாராட்டுறதுக்கு வாய்ப்பு ஒன்றும் இல்லை. ஆனா இன்னைக்கு ஜெயிலிருந்து வரும்போது எத்தனை ஆயிரம் பட்டாசுகள், எவ்வளவு மாலைகள், எவ்வளவு வெடிப்புகள். இங்க செக்கிழுத்தவன் தியாகி இல்லை, தூக்குல தொங்குனவன் தியாகி இல்லை. எனக்கெல்லாம் அவங்கெல்லாம் இப்ப என் பாட்டைங்கெல்லாம் கண்ணில் பட்டா நானே அடிச்சு கொண்டு வருவேன். உன்னை யாரு உன்னை இதுல இந்த நிலைமைக்கு எங்களை தள்ளிவிடவா நீ போராடி சுதந்திரம் பெற்று கொடுத்தா? நீ உணவு தனி ஒரு மனிதனுக்கு உணவில்லை என்றில் ஜெகத்தினை அழித்துருவோம்ட்டான். அவனே பட்டி போட்டான் இந்த நாடு, இந்த பாரதம். கடைசியா என்ன தெரியுமா, அவன் செத்து போயிட்டான். ஆனா இந்த தேச விடுதலைக்கு பல ஆண்டு காலங்கள் ஜெயிலில் இருந்து, டேய் 16 ஆண்டு ஜெயிலில் இருந்த நேருவே கடற்கரையில புதைக்கப்படலையாடா. டேய் நீ என்ன இரு, கடற்கரை புறம் கல்லறை ஆயிரும், நீ போய் பூ வச்சு கும்பிட்டு தெரியும். இவ்வளையும் ஆவேசமா seeman பேசுவார், கோபமா பேசுவார், அப்படி பேசுவார் இப்படி பேசுவார்னு. வலி தம்பி வலி. ஏசி அறையிலிருந்து சிந்திச்சு கட்சி தொடங்கணும் இல்ல, சிறையிலிருந்து சிந்திச்சு கட்சி தொடங்கினவனால அது அப்படிதான் இருக்கும். அது நீங்க இது இந்த சாதி என்னதான் சில பேசுவான், சாதிய பெருமையா இருக்கும்பா, சாதி தான்பா. அது மறுபடியும் அந்த வரியை போட்டுருக்கேன் பாருங்க. இதையெல்லாம் அண்ணல் அம்பேத்கர் கருத்துன்னு தான் நினைச்சுக்கிட்டான். சாதிதான் சமூகம் என்றால் வீசும் காற்றில் விஷம் பரவட்டும் சொன்னது அண்ணல் அம்பேத்கர் தான். நிறைய பேர் அம்பேத்கர் அவர்கள் சொன்னது போலன்னா கடைசியா எழுதுனது நம்ம கவிஞர் பழனி பாரதி அவர்கள். அதனால அதை நான் திருப்பி திருப்பி அந்த கருத்தை பதிவு செய்யறேன். இங்கே சரியானது வென்றே தீரும்னு போட்டேன். அது என் தம்பி படத்துக்கு நான் போட்டது. சேகுவாரா சொன்னது சரியானது வென்றே தீரும்னு. ஏன் என் தம்பி சரவணனை நான் தூக்கி கொண்டாடுறேன்னா அவனுக்கு முன்னத்தி ஏறுனா அவன் என் தம்பி, நான் அண்ணன். எப்படி அண்ணன்? நான் தம்பி படத்தை எடுத்துட்டேன். படம் எடுக்க காசு இல்லை, தயாரிப்பாளர் எங்கன்னு தெரியல. என் தம்பி மாதம் கொண்டு இழுத்து விட்டு எங்க போயிட்டான் தயாரிப்பாளர் அமெரிக்கால. அப்பப்ப எங்க மாமா தமிழ் முழக்க சாமியில் மீது 10,000 20,000 30,000 கொடுப்பாரு. அதை வச்சு படத்தை எடுத்து எடுத்து முடிச்சிட்டோம். படம் ஓடிடுச்சு. ஒரு பாராட்டு கூட்டம் இருக்கிறது. நம்மளை யாரு பாராட்டுவா? நம்மளை யாரு பாராட்டு? நம்ம அப்ப முதலமைச்சரும் இல்லை, அமைச்சரும் இல்லை, ஒன்றும் இல்லை. நம்மளை யாரு பாராட்டுவா? நம்ம இல்லை ஏதாவது குவாட்டுக்கு மேல 10 ரூபா 20 ரூபா போட்டு வித்து கித்து ஏதாவது கமிஷன் வாங்கி ஜெயிலுக்கு போயிட்டு வந்தாலும் ஏதாவது பட்டாசு கிட்டாசு வெடிச்சு பாராட்டுறதுக்கு வாய்ப்பு ஒன்றும் இல்லை. அப்ப என்ன பண்றாங்க, நாங்களே சோரொட்டி அடிச்சு நாங்களே ஒட்டி OMCல என்னோட பயிற்சி எடுக்க எங்க அண்ணங்க பேர் வேணாம், அது பேர் வேணாம், அது வீணான சிக்கல். அவங்க அவங்க பேரில் இப்ப சொல்ல வேணாம். அவங்க வந்து தம்பி ஒரு படம் எடுத்துக்க அவனுக்கு ஒரு பாராட்டு விழா வைப்போம்னு சொல்லிட்டு அப்ப அவங்களா நடத்துனாங்க. அன்னைக்கு எனக்கு 2 அண்ணங்க 3 அண்ணங்க இருந்தாங்க. இன்னைக்கு என் தம்பிக்கு நான் ஒரு அண்ணன் இருக்கேன், பாராட்டுறேன், அவ்வளவுதான். அந்த அண்ணங்க பணத்துல வலிமையா இருந்தாங்க, இந்த அண்ணன் மனத்துல வலிமையா இருக்கேன், பாராட்டுறேன், அவ்வளவுதான். வேற நம்மளால முடிஞ்ச என்ன பாராட்டு, நல்லா பாராட்டணும். பூமி தாய் ஒரு பந்தயம், 9 முறை எழுந்து எழுந்து விழணும், 10 முறை எழுந்து எழுந்து விழணும். 9 முறை எழுந்துட்டான், 9வது முறை விழுந்து கிடக்குறான், கீழே கிடக்குறான், அவனால முடியல. இந்த பூமி தாய் நெத்தியில முத்தமிட்டு, எழுந்துரு மகனே எழுந்துரு, ஏற்கனவே நீ 9 முறை எழுந்தவன் தானேன்னு எழுப்பி விடுறான். அப்படித்தான் நம்ம பிள்ளைகளை ஆடா உன்னால முடியும்டான்னு சொல்லணும். அதனாலதான் இந்த பாராட்டு நிகழ்வை நம்ம நடத்துறோம். சாதி என்னென்ன சாதி அவ்வளவுன்னா, சாதி மானுட சமூகத்தின் மிகப்பெரிய ஒரு எதிரி, பிளந்து பிரிச்சு தள்ளிடுது. குறிப்பா அதுல நமக்கு தமிழ் சமூகத்திற்கு இவ்வளவு பெரிய வீழ்ச்சிக்கு காரணம் சாதி தான். தமிழுக்கு அமுதென்று பேர், அந்த தமிழ் இன்பத்தமிழ் எங்கள் உயிருக்கு நேர்னு பாடிய புரட்சி பாவலன் சாதி ஒழித்தல் ஒன்றுன்னு தான் முதல்ல பாடுற. அப்படி தமிழ் வளர்த்தல் ஒன்று, சாதி ஒழித்தல் மற்றொன்றுன்னு பாடியிருக்கலாம். அது எவ்வளவு பெரிய கொடியதுன்னு நீங்க பாத்துக்கணுங்க. உங்களுக்கு ஒண்ணு சொல்றேன் பாருங்க, இங்க எப்படி தமிழ் சமூகம் வந்து வீழுதுன்னு பாருங்க. அதிகாரமற்று அடிமையா எப்படி நிக்குதுன்னு பாருங்க. தமிழன் எவன் வந்தாலும் சாதி கேட்பான், நோய். தமிழன் இல்லாத யார் வந்தாலும் அப்படியே தலைமை ஏற்பான், அது பெரிய நோய். நீங்க தமிழ் சமூகத்துல பெரும்பாலான சமூகம் இங்க இருக்கிற பெரிய சமூகங்கள்ல சாதிய பாகுபாடு இருக்கு. இந்த சமூகம் இந்த சாதியை நிறுத்தினா இந்த சாதி வாக்கு செலுத்தாது, இந்த சாதியை நிறுத்தினா இந்த சாதி வாக்கு செலுத்தாது. அப்படிங்கும் போது தமிழர்களுக்கென்று அரசியல் வலிமையோ அதிகார வலிமையோ வராதனால உரிமை இழந்து, உணர்வை இழந்து, உணர்வை இழந்து, உரிமை இழந்து, உடைமை இழந்து, உயிரை இழக்கிற நிலைக்கு தள்ளப்பட்டுருச்சு. இப்ப எப்படி பிளக்குதுன்னு பாருங்க. ராமேஸ்வர மீனவன் சுட்டு வீழ்த்தப்பட்டு செத்தால் நாகப்பட்டினம் கன்னியாகுமரி மீனவன் அழுவதில்லை. இங்க என்னென்ன பிரச்சனை? விவசாயி பிரச்சனை விவசாயி தான் பார்த்துக்கணும். போக்குவரத்து தொழிலாளி தான் போராடணும். ஆசிரியர் பெருமக்கள் ஆசிரியர் தான், மருத்துவர் மருத்துவர் தான், செவிலியர் செவிலியர் தான் போராடணும். அங்கதான் நாங்க வீழ்ந்தோம் என்று தெரிந்த பிறகு எழுந்தோம் என் உடன் பிறந்தார்களே. அங்கதான் என்ன, இது மீனவன் பிரச்சனை இல்லை, மாணவன் பிரச்சனை இல்லை, உழவன் பிரச்சனை இல்லை, இது என் இனத்தின் பிரச்சனை என்று எழத் தொடங்கணும். அன்னைக்கு தான் இந்த சிக்கலை கவனிக்க ஆரம்பிச்சான். இப்ப என்னதான் செய்யலாம்? ஒரே பார்வை தான் என் உடன் பிறந்தவர்களே. நந்தன் திரைப்பட விழாவில் கூட இதை நான் பேசல. நான் ஒரே பார்வை தான், புதிதா ஒண்ணு வகுத்துக்காத. அண்ணல் அம்பேத்கர் சொன்னதுதான், நான் யாருக்கும் அடிமை இல்லை. இதை நல்லா எழுதிக்க, இதை வச்சுக்க, கவனத்தில் வச்சுக்க. அதுபோல எனக்கு யாரும் அடிமை இல்லை. இவ்வளவுதான் நீ ஏற்றுக்கொள்ள வேண்டிய கோட்பாடு. ஐயா பெரியார் சொன்னதை நல்லா கேட்டுக்க. தான் உயர்ந்த சாதி என்று எண்ணிக்கொள்கிற பெருமக்களே, உங்களுக்கு கீழே தாழ்ந்த சாதி யாரும் இல்லை என்று எண்ணிக்கொள்ளுங்கள். அவ்வளவுதான். சமூகத்தில் எந்த பிரச்சனையும் கிடையாது, அவ்வளவுதான். நீ செருப்பை இப்படி வச்சு நடந்திருக்கிறியா? குனிஞ்சு தண்ணி குடிச்சிருக்கிறியா? அதெல்லாம் நீ அனுபவிச்சிருந்தனா தெரியும். விளையம் ஆவேசமா seeman பேசுவார், கோபமா பேசுவார், அப்படி பேசுவார், இப்படி பேசுவார்னு. வலி தம்பி, வலி. ஏசி அறையிலிருந்து சிந்திச்சு கட்சி தொடங்கணும் இல்லை, சிறையிலிருந்து சிந்திச்சு கட்சி தொடங்கினவனால அது அப்படிதான் இருக்கும். அது உனக்கு புரியாது. அந்த வலியை உணர்ந்தாதான் தெரியும்.
அப்ப அது எப்படின்னு பாரு. ஆனால் அம்பேத்கருடைய கோட்பாடை ஏன் நம்ம வந்து அம்பேத்கரை ஒரு சாதிய குறியீடா சொல்றதை நம்ம ஏற்கல? எங்க தாத்தா முத்துராமலிங்கத்தை ஒரு சாதிய குறியீடா சொல்றதை ஏன் நம்ம எதிர்த்து மறுக்கிறோம்? அது காரணம் இருக்கு. இதே ஐயா வைத்தியநாத ஐயர் தெரியும், வரலாறு தெரிஞ்சவங்களுக்கு. கோயிலுக்குள்ள நுழைய போராட்டத்துல பல சாதிகள், ஒடுக்கப்பட்ட தமிழ் சாதிகள் உள்நுழை கோயிலுக்குள்ள போகக்கூடாதுங்கும் போது நீங்க சொல்ற ஐயர் வைத்தியநாத ஐயர் எழுதி கூட்டிட்டு போறாரு உள்ள நுழை கோயில் நுழைய போராட்டத்தை நடத்துறாரு. எல்லா பயிலும் எதிர்க்கிறான், ஒரு பயம் ஆதரிக்கல. ஒரே ஒருத்தன் தமிழ்நாட்டுல, ஒரே ஒருத்தன், ஐயரே நீங்க கூட்டிட்டு போங்க, நான் உங்க கூட வர, எவன் எதிர்க்கிறான்னு பாக்குறேன்னு சொன்ன ஒரே ஆள் நம் தாத்தா தெய்வ திருமகன் முத்துராமலிங்க தேவர் தான். எவ்வளவு இதா இருந்தா சொல்லி பாருங்க. சாதிய எண்ணம் கொண்டவன் அரசியலுக்கு வந்தால் நாடு நாசமாகி விடுங்கிற. சாதிய சிந்தனை கொண்டவன் இறைவனை வழிபடவே அருகதையற்றவன். உன்கிரகை உயர்ந்தது உழைக்கிறகை தாழ்ந்தது என்கிற எண்ணம் எவருக்கும் வரக்கூடாது. இறைவனுக்கு முன்பு இரு கரமும் இணைத்துத்தான் வணங்குகிறோம். அப்படி எல்லாரும் சமம் என்கிற எண்ணம் எல்லாருக்கும் வரணுங்கிறார். இவர் தான் இன்னைக்கு சாதிய குறியீடு அணிக்கிறார். சாதி ஒழித்தல் ஒன்று அப்படின்னு பண்ணல. கடவுள் வரி சமய வரி கண்ணல் நிற்கிற தமிழுக்கு நோய் நோய் நோயே இடை வந்த சாதி எனும் இடர் ஒளிந்தால் ஆள்வதனம் தாய் தாய் தாயங்கிறான். தமிழ் தாய் ஆளும்ங்கிறான். அவன் தான் இன்னைக்கு முதலியார் சங்கத்துல குறியீடா இருக்கான் பாரதிதாசன். என்ன சொல்ற இது கால இதுல கொடுமைப்பா. தமிழனின் மானம் கப்பல் ஏறிடக்கூடாதுன்னு கப்பல் ஓட்டிய தமிழன், மண்ணின் விடுதலைக்கு மாடு கூட இழுக்க திணறுகிற செக்க இழுத்த வீர மறவன் பாட்டன் வ.உ. சிதம்பரனார். செத்தான், ஜெயிலிருந்து வெளியில வந்தான், ஜெயிலிருந்து வெளியில வந்தான் ஒற்றை மகனா, வரவேற்க ஒருத்தனுமில்ல உயிர் நண்பன் சுப்பிரமணிய சிவாவை தவிர. ஆனா இன்னைக்கு ஜெயிலிருந்து வரும்போது எத்தனை ஆயிரம் பட்டாசுகள், எவ்வளவு மாலைகள், எவ்வளவு வெடிப்புகள். இங்க செக்கிழுத்தவன் தியாகி இல்லை, தூக்குல தொங்குனவன் தியாகி இல்லை. எனக்கெல்லாம் அவங்க எல்லாம் இப்ப என் பாட்டைங்கெல்லாம் கண்ணில் பட்டா நானே அடிச்சு கொண்டு வருவேன். உன்னை யாரு உன்னை இதுல இந்த நிலைமைக்கு எங்களை தள்ளிவிடவா நீ போராடி சுதந்திரம் பெற்று கொடுத்தா நீ தூக்குல தொங்குன எதுக்கு இது இவ்வளவு? இந்த ஜனநாயகம் இந்த விடுதலைக்கா நாங்க இவ்வளவு பாடுபட்டீங்க நீங்க? எப்படி இருக்கு பாருங்க. பாரதி இவ்வளவு பாடினான், பாரதி எல்லாத்தையும் நேச்சு பாடினான். பாரதி சிட்டுக்குருவிக்கு அரிசி எடுத்து போட்டுவிட்டான். சமைக்க செல்லமா வச்சிருந்ததை காக்கைக்கும் சிட்டுக்குருவிக்கும் போட்டான் பைத்துக்கிறப்ப. ஏய் உலகத்துல நீங்க பிற உலகத்துல பாரதி வீட்டுக்கு போயிருக்கேடா? உலகத்துல பாரதி எல்லா வீட்லயும் போடா. நம்ம தாத்தா வீட்டுல தாத்தா உட்கார்ந்துருப்பார், பாட்டி இப்படி நிக்கும்டா இந்த கட்டையை பிடிச்சுக்கிட்டு. பாரதி வீட்டுக்கு போடா, செல்லமா உட்காந்துருக்கும்டா, பாரதி நிப்பாண்டா. அதான்டா பாரதி. போய் பாடுறா எட்டாயிரத்துல இன்னும் செல்லமா உட்காந்துருக்கோம், அண்ணன் செல்லமா உட்காந்துருக்கும்னே இவன் நிப்பான். எல்லா பயலும் இருக்கு, எல்லா பயலும். தேவாலயத்துக்கு போனாலும் பள்ளிவாசலுக்கு போனாலும் கோயிலுக்கு போனாலும், கடவுளே எனக்கு கைகாலுக்கு நல்ல சுகத்து கொடு, நல்ல புத்திய கொடு, நல்ல புத்திய கொடு, நல்ல புத்திய கொடு, எல்லாம். ஒருத்தன் போறேன், சொல்லடி சிவசக்தி, என்னை சுடர்மிகும் அறிவுடன் ஏன் படைத்தாய்?
எதுக்கு எனக்கு இவ்வளவு அறிவை கொடுத்த? பூரா பையில முட்டா பையில படிச்சு என்னை மட்டும் அறிவாளியா படிச்சு விட்ட, எனக்கு பெரிய பிரச்சனையா இருக்குன்றான். உலகத்திலே ஒரே ஒருத்தன் தான்டா எனக்கு எதற்காக இவ்வளவு அறிவை கொடுத்தான்னு கேட்ட உலகத்திலே ஒருத்தன் தான். நீங்க பாத்தீங்கன்னா அவனையே இவன் யாரா இவன் அப்படின்னு தோணும். அவன் தான் அது நம்ம ஊர்ல இருந்து அவன் மண்டக்குறம் பிடிச்சவங்க. நம்ம ஊர்ல சொல்லுவான் அவன் ஒரு மண்டக்குறம் பிடிச்சவன். அவன் ஐயோ அவன் அவன் அந்த அந்த பாரதியவே பட்டினி போட்டுருச்சான் அந்த ஊரு. தனி ஒரு உணவு, தனி ஒரு மனிதனுக்கு உணவில்லை என்றில் ஜெகத்தினை அழித்துருவோம்ட்டான். அவனே பட்டினி போட்டான் இந்த நாடு, இந்த பாரதம். கடைசியா என்ன தெரியுமா, அவன் செத்து போயிட்டான், செத்து போயிட்டான். கவி பேர் நம்ம ஆள் எழுதுறாரு ஐயா வைரமுத்து, பாரதி உன் உடலில் மொய்த்த ஈக்களின் எண்ணிக்கை கூட ஆட்கள் இல்லையாமே, இறுதி சடங்குல 8 பேர் இருக்காண்டா. பாரதி எங்க அடக்கம் பண்ணிருக்கான் இவன் தெரியாது, ஒன்னும் ஒருத்தனுக்கும் தெரியாது. ஆனா இந்த தேச விடுதலைக்கு பல ஆண்டு காலங்கள் ஜெயிலில் இருந்து, டேய் 16 ஆண்டு ஜெயிலில் இருந்த நேருவே கடற்கரையில புதைக்கப்படலையாடா. டேய் நேருகளாடா, 16 ஆண்டு செல்வந்தன் மகன்டா, ரோஜா பூ மாதிரி நிறம் சொல்ல, உண்மையிலே ரோஜா பூ மாதிரி நிறம். 16 ஆண்டுகள் சிறையில் இருந்த நேரு அவன் கூட கடற்கரையில புதைக்கப்படலையே. என்ன இரு, கடற்கரை புறம் கல்லறை ஆயிரும், நீ போய் பூ வச்சு கும்பிட்டு தெரிய. அதுல அண்ணல் அம்பேத்கர் சொல்ற அந்த வழியை பாரு, இவ்வாறு என்னரும் மக்களே, நீங்கள் இந்த பூமியில் பிறந்து இப்படி சாதியை இழிவு தீண்டாமை கொடுமையை சுமந்து வாழ்றதை பார்க்கும்போது என் இதயம் நொறுங்கி ரத்தம் ஒழுகிறது, ரத்தம் வடிகிறது. இதற்கு நீங்கள் தாயின் கருவறையிலேயே கலைந்து போயிருக்க கூடாதாங்கிறான். அது ஒடுக்கப்பட்ட தாழ்த்தப்பட்ட மக்களின் அவர்களின் துயருக்காக படப்பட்டதா நினைக்காத. அப்படியே தமிழ் சமூகம் இன்னைக்கு படுற பாட பார்க்கும்போது தமிழனா பிறந்து நாட்டை இழந்து வீட்டை இழந்து உறவுகளை இழந்து ஏதிலிகளா ஓடி ஓடி அது சொல்றாரு நம்ம ஐயா வைரமுத்தவர்கள் சொல்றாங்க பாருங்க. கவி பேரரசு என்ன சொல்றாரு? உலகத்துல ஒருத்தன் சொந்தத்தை பிரிவதல்ல, சொத்தை பிரிவதல்ல, இதெல்லாம் பிரிவது சோகம் இல்லடா, தான் பிறந்த தாய் மண்ணை பிரிவதாண்டா சோகம்னு. அப்படிப்பட்ட பிறந்த மண்ணை பிரிந்து போகிற துயரத்தில் இந்த வாழுகிற தமிழ் சமூக மக்களை பார்க்கும்போது அப்படியே அண்ணல் அம்பேத்கர் சொன்னது உனக்கும் பொருந்தும். உலகெங்கும் எங்கெங்கும் மானுட சமூகம் தாழ்த்தி வீழ்த்தப்பட்டு அடிமைப்படுத்தி நிறத்தால் இனத்தால் சாதியால் எந்த வழியிலும் வீழ்த்தப்பட்டு கிடக்கிற மக்களினுடைய அந்த உணர்வோடு அண்ணல் அம்பேத்கரின் கூற்றை பொருத்தினா அப்படியே பொருந்தும். அது இந்த குறிப்பிட்ட சமூகத்துக்கு நீ பொருத்த முடியாது, அப்படி பார்க்க முடியாது. அதுதான் நீ அவரை நீ ஒரு சாதிய தலைவராக கொண்டு நிறுத்திவிட்ட அப்படியே வச்சா இது என்ன ஒண்ணு. நீ ஒன்னு நல்லா தெரிஞ்சுக்க, அண்ணல் அம்பேத்கர் வருவதற்கு முன்பே தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு இடஒதுக்கீடு வெள்ளைக்காரன் கொடுத்துட்டான், SC ST கொடுத்துட்டான். அவர் யாருக்கு என்ன பெற்றுக் கொடுத்தார்? ஒடுக்கப்பட்ட பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு இடஒதுக்கீடு பெற்றுக் கொடுத்தவன் அண்ணல் அம்பேத்கர்.
அது தெரியாம நம்ம தாழ்த்தப்பட்டவர்களுக்கான தலைவர், தாழ்த்தப்பட்டவர் அது இல்ல. அவர் ஏன் நீல வண்ணத்தில் இருக்காரு? வானம் எவ்வளவு தூரம் பறந்து விரிந்து அது எங்கெங்கு பரவி இருக்கோ அங்கெல்லாம் அண்ணல் அம்பேத்கர் புகழ் இருக்கும். அதுக்குதான் அவரு நீல வண்ணத்துல உலகம் பூரா பரவி இருக்காரு. அதான் நீ புரிஞ்சுக்கணும், சும்மா போட்டு குழப்பிக்கிற கூடாது. நம்ம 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 பாட்டனார் கவிமணி தேசிய விநாயகம், ஓடும் உதிரத்தில் வடிந்தொழுகும் கண்ணீரில் தேடி பார்த்தாலும் சாதி தெரிவதுண்டோ அப்பா. எப்படி கேட்கிறாரு பாருங்க. ஓடும் உதிரத்தில் வடிந்தொழுகும் கண்ணீரில் தேடி பார்த்தாலும் சாதி தெரிவதுண்டோ அப்பா. எவர் உடம்பிலும் சிவப்பே ரத்த நிறம் அப்பா. எவர் விழி நீருக்கும் உவர்ப்பே இயற்கை குணம் அப்பா. எவர் உடம்பிலும் சிவப்பே ரத்த நிறம் அப்பா. எவர் விழி நீருக்கும் உவர்ப்பே இயற்கை குணம் அப்பா. நெற்றியில் நீரும் மார்பில் நீண்ட பூணூலும் பெற்று உலகில் எவரும் பிறப்பதுண்டோ அப்பா. பிறப்பினால் உலகில் எவருக்கும் பெருமை வராதப்பா. சிறப்பு வேண்டுமெனில் நல்ல செய்கை வேண்டும் அப்பா. நல்ல செய்கை வேண்டும். நன்மை செய்வோரே உலகம் நாடும் மேற்குலத்தோர். நன்மை செய்பவர்தான் உலகம் விரும்புகிற, உலகம் போற்றுகிற மேற்குலத்தோர். தீமை செய்தோரே, தீமை செய்பவரே அண்டி தீண்ட ஒண்ணாதார். அவன் தாண்டா அன்டச்சபிலிட்டி, அவன் தாண்டா தீண்டத்தகாதவன் கிடையாது, தீமை செய்யறவன். எத்தனை பேர் வாடிட்டான். யாரு மேல கீறினாலும் ரத்தம் ஒண்ணுதான். ஆக மொத்தம் நீ நானும் 10 மாதம் தான் பாடுன நம் தாத்தன் பட்டுக்கோட்டையே வெறுப்புல என்ன சொல்லிடுறான், முன்பு புத்தர் வந்தார், பிறகு இயேசு வந்தார், அப்புறம் காந்தி வந்தார், என்னென்னமோ பேசுனாங்க, எதை எதையோ சொன்னாங்க, எழுதி எழுதி வச்சாங்க, எல்லாத்தையும் தான் படிச்சீங்க, என்ன பண்ணி கிழிச்சீங்கன்னு அப்படி வெறுப்புல எல்லாத்தையும் தான்டா படிச்சீங்க, என்ன பண்ணி கிழிச்சீங்க. அதனால நந்தன் வந்து இவ்வளவு நேரம் ஒரு படத்தை பத்தி பேசுவதற்கு பொருள் தருது பாத்தியா. சும்மா உட்கார்ந்துகிட்ட அவர் நல்லா பண்ணிருக்காருங்க, அவர் இது நந்தன்ங்கிறது இன்னும் பல மணி நேரங்கள் பேசக்கூடிய ஒரு பொருளை தூக்கி நிக்குது. இது சமூகம் பல நூறு ஆண்டுகளாக இந்த சமூகம் சுமந்து வருகிற அவலம். இது தாழ்த்தப்பட்டவனுக்கு நீ நினைக்கிற, நீ தாழ்த்தப்பட்டவன் யார் அந்த சொல்ல முதல்ல நீ கவனி. தாழ்த்தப்பட்டவன் தான் அவன், தாழ்ந்தவன் இல்லை. அந்த இடத்துல ஒரு நிமிர்வு நமக்கு தேவைப்படுது. என் உடன் பிறந்தார்களே, என் உயிருக்கு நீ இவர்கள் தேவைப்படுது. பெருமைக்குரியவன் தமிழன். காரணம் தமிழ் பெருங்குடியில் பிறந்ததனாலேயே பெருமைக்குரியவங்கிறான். அத அவன் இவன் இவன் விழுந்த அவன் தான், அதெல்லாம் பேசக்கூடாது. பெருமைக்குரியவன் இந்த நிமிர்வு வரணும், அதை தான் புரிஞ்சுக்கிட்டு பேசணும். நந்தன்கிறது ஒரு படம் இல்லை, அது ஒரு படிப்பினை, அது ஒரு பாடம்.
அந்த அந்த தங்கைகள், அந்த அந்த ஊராட்சி மன்ற தலைவர்கள் இறுதியில வடிக்கிற கண்ணீர்ல இந்த சாதிய இழிவு, அந்த கழிவு கரைஞ்சு போகணும். அதனால அம்பேத்கர் சொல்றாருல, நீ ஏய் நீ சமூக மேம்பாடு சமூக முன்னேற்றமா பேசிக்கிட்டு இருக்க. சாதியை ஏற்றதாழ்வுகளை வைத்துக் கொண்டு சமூக மேம்பாடு சமூக முன்னேற்றம் பேசுவதெல்லாம் மலக்குழியின் மேலே போடுகிற மல்லிய பந்தலுக்கு ஒப்பானதுங்கிறான். நீ என்னடா சாக்கடை குழியின் மேல சந்தன மாலையை வச்சுக்கிட்டு இருக்கிற நீ என்னடா அது? எப்படா மணக்கம் அது? அப்புறம் என்னடா சமூக முன்னேற்றம் சமூக மேம்பாடு பேசுற? என் ஜாதி முன்னேறத அவன் விரும்பல, அவன் ஜாதி முன்னேறத நான் விரும்பலன்னா எப்படா சமூகம் முன்னேறும்? நாடார் எந்திரிக்கும் போது கோனார் அமைக்கிடுவார், கோனார் அமைக்கும் போது தேவர் அமைக்கிடுவார், தேவர் எந்திரிக்கும் போது தேவேந்திரர் அமைக்கிடுவார், பறையர் எந்திரிக்கும் போது படையாச்சி அமைக்கிடுவார், படையாச்சி எந்திரிக்கும் போது கவுண்டர் எந்திரிக்கும் போது இன்னொரு உடையார் அமைக்கிடுவார். ஒவ்வொருத்தரும் அமைக்கி அமைக்கி விடுவாங்க. இவன் எந்திரிக்கும் போது அவன், அவன் அமைக்கும் போது இவன், எவன் நிமிருவான்? இந்து எந்திரிச்சா இஸ்லாமியர், இஸ்லாம் எந்திரிச்சா இந்து, ரெண்டு எந்திரிச்சா கிறிஸ்தவர், மாறி மாறி தலைகளை அழுத்தி தாழ்த்து கொண்டிருந்தால் எப்படா மானுட சமூகம் நிமிரும் உயரும்? ஒன்னும் பண்ண முடியாது. இந்த அதுதான். அப்ப என்னென்ன செய்யலாம்? சாதியை பார்க்காத, அதை கடந்து எதையாவது சாதிக்க பாரு. இவ்வளவுதான் நீ செய்ய வேண்டியது.